ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாங்காய் பச்சடி எப்படி செய்வதுன்றது பார்க்கலாம். முதல்ல ஆயில் ஊற்றிக்கணும். ஆயில் காஞ்ச பிறகு சீரகம் கொஞ்சம் போதுமான அளவுக்கு போட்டுக்கணும். போட்டு கடுகு கொஞ்சம் போட்டுக்கணும். கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு மாங்காவை தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆயிலில் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கினே இருந்தோம்னா அப்படியே கலர் சேஞ்சஸ் ஆகும். அதுக்கப்புறம் போதுமான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கணும். போட்டு இன்னொரு டைம் நல்லா கலரி விட்டு மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு விட்டு இன்னொரு டைம் நல்லா கலக்கி விட்டுட்டு அப்புறம் போதுமான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டு நல்லா கிண்டி விடணும். நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு ஒரு 5 மினிட்ஸ்லேருந்து 10 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு இந்த மாதிரி ஆயில் வந்து திரியாக வெளியே வரணும். அந்தளவுக்கு கொதிக்க விட்டுட்டு ஒரு லெமன் சைஸுக்கு வெல்லம் எடுத்துக்கணும். வெல்லத்தை நல்லா ஒரு தூள் பண்ணி எல்லாம் கொட்டி கலக்கணும். ஏன்னா அப்போ தான் மாங்காவோட புளிப்பு தன்மை வந்து கம்மியாக இருக்கும் வெல்லம் போட்டோம்னா, இல்லைன்னா சாப்பிடவே முடியாது. நல்லா மூடிட்டு 2 மினிட்ஸ் மூடி எடுத்துட்டு இந்த மாதிரி எல்லாம் வதங்கி வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு கொத்தமல்லி கருவேப்பிலையை போட்டு எடுத்துட்டா மாங்காய் பச்சடி ரெடி.